வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஏலியன்ஸோட பிரேதங்கள்னு ஒரு காட்சிங்க. உலகம் முழுக்கவே இதை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட காட்சியை பற்றி தான் நாமளும் விரிவாக அலச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டில் எந்தளவு ஃபோக்கஸாக உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமோ ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கான்டென்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, ஆனால் இது ரொம்ப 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 யூனிக்கான ஒன்றுங்க. இந்த UFO, UAP, aliens இதெல்லாம் பற்றி நீங்கள் பல வீடியோஸ் பார்த்துருந்தாலும் இப்போ ஒரு வீடியோவை ஒரு நாட்டோட நாடாளுமன்றத்தில் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த UAP சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்க இன்னும் ரிசர்ச் பண்ணுற வேலையை அதிகமாக்குவாங்க போல இருக்குது. அப்பேற்பட்ட வீடியோஸ் ஒன்று ஒன்றும், அதுவும் அந்த நட்ட நடு நாடாளுமன்றத்துக்குள்ளேயே ஏலியன்ஸ்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட பிரேதங்கள் சார்ந்து ஒவ்வொரு காட்சியாக வெளிப்படுத்தப்பட்டிருக்குங்க. அங்கே அந்த டாக்குமெண்டேஷன் சார்ந்தா இருக்கட்டும், மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கட்டும், எல்லாத்தையும் கொண்டு வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. உலகம் முழுக்கவே அந்த காங்கிரஸில் நடந்த ஒரு ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ட்விட்டரில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களே, aliens அப்படின்ற ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டாக போச்சுல திடீர்னு. அது காரணம் இதாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றத சொல்கிறதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் ஒன்று போயிட்டு வந்துடலாம். அப்போ தான் மக்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். கடந்த 2017 வருஷம் ஜூன் மாதம் என்ன ஆகுதுன்னா, UNESCO world heritage Nazca line site இப்படி வகைப்படுத்தப்பட்டு அதுக்குள்ள பிரைமரியாக இருக்க ஒரு ஸ்பாட்டு தான் பெருவில் இருக்குங்க. அப்பேற்பட்ட பெரு கண்ட்ரியில் 5 மம்மிஸ் கண்டெடுக்கப்பட்டுச்சு. மம்மிஸ்னா குழம்பிடாதீங்க. பண்டைய காலகட்டங்களில் எகிப்து நாகரிகத்தில் செறிஞ்சு வாழ்ந்த மக்கள் இருக்காங்களே, அவங்க இறந்த பிற்பாடு அவங்கள மம்மிஃபை பண்ணுவாங்க. It means உடம்பு முழுக்கவே ஒரு துணியை சுற்றி அவங்கள மறு வாழ்க்கைக்கு தயார்படுத்துறதுக்கு எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க. ஏன்னா எஜிப்சியன்ஸை பொறுத்த வரைக்கும் லைஃப் ஆஃப்டர் டெத் இதில் மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கை கொண்டிருந்தவங்க. இறப்பிற்கு பிறகான மறு வாழ்க்கை இருக்குல்ல, இதை சார்ந்து தான் இந்த மம்மிஃபைடு ப்ராசஸையே அவங்க முழுமூச்சா பண்ணியிருந்தாங்க. இப்படி மம்மிஃபை பண்ணப்பட்ட சில பிரேதங்களை தான் இந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச அந்த 5 மம்மிஸ் இருக்குல்ல, அதில் 2 மம்மிஸ் மட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கு. இவ்வளோ வருஷமாக பல மம்மிஸை பார்த்த அந்த ஆய்வாளர்களுக்கு அந்த 2 மம்மிஸ் மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்கவே முடியல. இன்னும் லிட்டரலாக சொல்றதா இருந்தால் மனுஷ தோற்றன்றது ஓரளவுக்கு ஒத்து போகுது. மற்றபடி நாம் இந்த aliens இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு கற்பனை புகைப்படங்கள் நிறைய பார்த்துருப்போல, ஃபேக்காக கிரியேட் பண்ணுற ஃபோட்டோஸும் நிறைய பார்த்துருப்போம் பார்த்தீங்களா. இதையெல்லாம் ஒத்து போகிற மாதிரி தான் அந்த உருவ தோற்றம் அந்த 2 மம்மிஸ்க்கு மட்டும் இருந்துச்சு. இதை பார்த்து ஆய்வாளர்கள் திகைக்கிறாங்க. நீளமான முகம், இப்போ நமக்கு எப்படி இருக்கு இந்த முகம், இந்த குறிப்பிட்ட மண்டை ஓடு. ஆனால் இவங்க கண்டெடுத்த அந்த 5ல 2 மம்மிஸ்க்கு பார்த்தீங்கன்னா செங்குத்தா இருக்குங்க. கிட்டத்தட்ட பின்னாடி வரைக்கும் போகுது. 3D டைமென்ஷன்ல இப்போ நம்ம ஸ்கல்ல இன்னும் ரெட்டிப்பாக பார்த்தா எப்படி இருக்கும், அந்த அளவு பின்னாடி வரைக்கும் போர்ஷன் போகுது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மண்டை ஓடு. கைகள் அண்ட் கால்கள் 2 உறுப்புகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 3 விரல்கள் மட்டும்தான் இருக்கான். அதாவது வலது கையில் 3 விரல், இடது கையில் 3 விரல், வலது கால்களில் 3 விரல், இடது கால்களில் 3 விரல். இப்பேற்பட்ட வினோதமான தோற்றத்தில் அந்த 2 மம்மிஸ் இருந்திருக்கு.
இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருலங்க, இந்த பர்சன் பேர் ஜேமி மாசான். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Mexico வில் மிக புகழ்வாய்ந்த ஒரு பத்திரிகையாளர், அதுக்கும் மேலே யூஎஃப்ஓலஜிஸ்ட்டுங்க. அதாவது UFO, unidentified flying objects இருக்குல்ல, இது சம்மந்தமாக நிபுணத்துவம் பெற்றவர், அது சம்மந்தமாக ஃபுல்லாக ஸ்டடி பண்ணவர். அப்பேற்பட்ட மாசன் அவர்கள் என்ன பண்ணாங்க, சார் இது கண்டிப்பாக alien தான் சார், வேற்று கிரக வாசிகளை தான் நீங்கள் இங்கே மம்மியாக கண்டெடுத்திருக்கீங்க அப்படின்னு ஒரு போட போட்டாருங்க. உடனே நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க, இவருக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் எதை பார்த்தாலும் UFO UAP இதுதான் அந்த alien அது இதுன்னு கதை கட்டி விடுறதே வேலையாக போயிடுச்சு. அவர் ஒரு யூஎஃப்ஆலஜிஸ்ட் தான் புரியுது, அதுக்காக பார்க்குறதால alien சொல்கிறதா அப்படின்ட்டு இவருக்கு எதிராக பல பேரை திரும்பிட்டாங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் நிபுணர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சார் அதெல்லாம் மனித குழந்தைகள் சார், இந்த குழந்தைய மம்மிஃபைட் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான், அதை நாம் இப்போ ஃபாசில் மாதிரி எடுக்கிறப்ப இது போல தோற்றம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, அதை வச்சு எப்படி நீங்கள் இதை aliens சொல்லுவீங்க, it's a fake claim அப்படின்னு அந்த டைமில் நிபுணர்கள் இவருக்கு ஒரு ஃபேக்கான பர்சன் முத்திரை குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க மாசன் அவர்கள் என்ன பண்ணுறாரு, சரி நான் இதை சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் இதை மீளாய்வு பண்ண விரும்புகிறேன், எனக்குன்னு ஒரு விஞ்ஞானி குழுவை உருவாக்கி நான் அவங்க மூலமாக இந்த விஷயம் உண்மைதான், என்னோட கிளைம் உண்மைதான்றதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன்ட்டு வேலையை ஆரம்பிச்சாருங்க. ஸோ இவர் சொன்ன மாதிரியே ஒரு விஞ்ஞானிகள் டீமை ரெடி பண்ணிட்டாரு. அந்த விஞ்ஞானிகள் கொண்ட குழு இந்த குறிப்பிட்ட ரெண்டு மம்மி சொன்ன பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அந்த ஆய்வில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தங்களுக்கு கிடைச்சதாகவும் அதை உலகத்துக்கு அறிவிக்கணும், முக்கியமாக Mexico அரசு மூலமாக அதை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட்டுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அந்த ஈவெண்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நமக்கு எப்படி இங்கே இந்தியாவில் நாடாளுமன்றம் இருக்குது, இதே மாதிரி Mexico வில் காங்கிரஸ்னு சொல்லுவாங்க, அமெரிக்காலேயும் காங்கிரஸ் சொல்லுவாங்க, Mexico லேயும் அதை காங்கிரஸ்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட காங்கிரஸ்க்கு இந்த குழுவில் இருந்தவங்க, குறிப்பாக அந்த யூஎஃபாலஜிஸ்ட் இருக்கார்ல மாசன், இப்படி எல்லாருமே வராங்க. பப்ளிக் ஹியரிங் மாதிரி இது நடந்துச்சுங்க. அதான் அமெரிக்காவில் ஏதாவது பஞ்சாயத்து வந்துருச்சு அப்படின்னா, இப்போ மெட்டா சம்மந்தமான பஞ்சாயத்து அப்படின்னா மார்க் ஜக்கர்பர்கை அந்த காங்கிரஸ்க்கு அழைப்பாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் சார்ந்த எதனா பஞ்சாயத்துனா எலான் மஸ்க்கு அழைப்பாங்க. இது மாதிரி மிகப்பெரிய ஸ்தாபகங்கள் சார்ந்து ஏதாவது இஷ்யூ ரைஸ் ஆகுது அப்படின்னா அதோட தலைமை பொறுப்பில் இருக்காங்களே அவங்கள நாடாளுமன்றத்துக்கு அழைச்சி அங்கே அவங்கள விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. அது ஆக்சுவலாக தனிப்பட்ட ரூம்லாம் நடக்காது. அந்த நாடாளுமன்றத்தோட மத்தியிலேயே பத்திரிகையாளர்கள் புடை சூட லைவாக கூட டெலிகாஸ்ட் பண்ணப்படும். அந்த அளவுக்கு பெருசாக போகும். அங்கே இருக்கிற ஒவ்வொரு பிரதிநிதிகளும் கேள்விகளை கேட்பாங்க. என்ன இது போலாம் செய்திகள் வருது, இந்த நிறுவனம் என்ன உங்களை இப்படி சொல்றாங்க, மக்கள் என்ன இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க, இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு ஃபேஸ் டு ஃபேஸ் கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அங்கே போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா பதிலளிக்க அவங்க விளக்கம் கொடுத்தே ஆகணும். இதில் பிரதானமாக சொல்றதா இருந்தால் இந்த டிக்டாக் இருக்கு பாருங்க, அதோட தலைமை அதிகாரி வரைக்கும் அந்த யூஎஸ் காங்கிரஸ்க்கு வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. இதே மாதிரி தான் இந்த Mexico காங்கிரஸ்லையும் இப்போ நடந்திருக்குங்க. இந்த பப்ளிக் ஹியரிங்கில் பார்த்தீங்கன்னா Mexico அரசு அதிகாரிகள், பிரதிநிதிகள், அமெரிக்க கவர்மெண்ட்டோட முக்கியமான அஃபிஷியல்ஸ்னு இத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த குழு முன்னிலையில தான் மாசன் அண்ட் அவரோட குழுவினர்லாம் என்னென்ன ஃபைண்டிங்ஸ்லாம் இப்போ வரைக்கும் தங்களுக்கு கிடைச்சிருக்கு, அந்த ஆய்வோட முடிவு என்னன்னு எல்லாத்தையும் அறிவிச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, கையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, இது சத்திய பிரமாணம்னு சொல்லுவாங்க. அதாவது ஓத்துன்னு சொல்லுவோம் பாருங்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை, இதில் பொய் நான் எதுவுமே கலக்கலை, என்ன இருக்கோ அதை பட்டவர்த்தனமாக உண்மையாக சொல்கிறேன்னுவாங்களே, அதுதாங்க சத்திய பிரமாணம். இங்கே எல்லாருமே பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ரிவியலேஷனாக மாசன் அவர்கள் முன்வைக்க ஆரம்பித்தார். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதை பார்த்துட்டு தான் நானே அரண்டுட்டேன், என்னடா இது பார்லிமெண்ட்டில் இது போல காட்சிகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. இதனால் ஈர்க்கப்பட்டது அந்த கான்டென்ட்லேயே கை வச்சாங்க. சில UAP, அதாவது அன்ஐடென்டிஃபைடு அனாமலி ஃபெனாமினான்னு சொல்லுவாங்க, அப்பேற்பட்ட வீடியோஸை ஆதாரமாக சமர்ப்பிச்சாங்க அந்த குழுவினர். இந்த Mexico congress இருக்குல்ல, அங்கேருந்து அவங்க முன்னிலையில் இங்கே நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் லைவாக வேறு ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க நிறைய செய்தி ஊடகங்கள்லாம். அதை பார்த்த மக்கள் தான் என்னப்பா இது aliens ஒரு டெட் பாடிலாம் இருக்குது அப்படின்ட்டு பதறி போயிட்டு ட்விட்டர் முழுக்க ஹேஷ்டாக தெரிக்க விட்டுருந்தாங்க. மாசன் அவர்கள் சப்மிட் பண்ண வீடியோஸ் அண்ட் அவருக்கு கிடைச்ச வீடியோஸ்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாப்புல. அது கூடவே தான் இந்த alien பிரேதம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கொண்டு வந்தாருங்க. ஒரு விஷயம் சொல்கிறா அதை மனசில் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இது இப்போதான் முத முறையாக காட்சிப்படுத்தப்படுறது கிடையாது. 2017லேயே இதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமே இதை வெளி உலக பார்வைக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் வரைக்கும் வந்து பப்ளிக் ஹியரிங் வரைக்கும் அது பெருசாக போகலை, ஆய்வாக இப்போ முழுமையாக நடத்தி முடிக்கப்படலை. ஸோ இதெல்லாம் கடந்துதான் இப்போது நாங்கள் ஆய்வு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இந்த பழைய பிரேதம் இருக்குல்ல, அதை திரும்பவும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. Okay right. Alien corpses அப்படின்னு தான் இந்த ஒரு விஷயத்த அங்கே சத்தியப்பிரமாணம் மேற்கொண்டார் பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட்டு, அவர் சொல்லியிருந்தாருங்க, அந்த யூஎஃபாலஜிஸ்ட்டு. இந்த ஒரு காட்சியை பார்த்து தான் இணையவாசிகள் தெரிச்சிட்டாங்க, என்ன இது போல நடக்குது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. இதோட தோற்றத்தை பாருங்களேன், உங்களுக்கு தோணுதா லிட்ரலா மனுஷனோட தோற்றம் இது அப்படின்னு சொல்லிட்டு? இதே சந்தேகத்தை தான் மாசன் அவர்கள் திரும்ப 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 கிளப்பிக்கிட்டு இருக்காரு. இதுவும் அங்கே நடந்தது தாங்க. அதாவது விண்டோடு பாக்ஸஸ் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பாக்ஸஸில் அந்த ரெண்டு பிரேதங்களை வச்சுட்டாங்க. அதான் சொன்னல, 5 மம்மிஸ் கண்டெடுக்கப்பட்டுச்சு, அதில் 2 மட்டும் வினோத தோற்றத்தை கொண்டு இருக்குன்னு. இந்த ரெண்டு தான் அது. ஸ்க்ரீனில் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நம்புறேன். டூ ஸ்மால் நான் ஹியூமன் அப்படின்னு அவங்க டேர்ம் பண்ணாங்க. ஹியூமன் அப்படின்னா மனுஷங்க, நான் ஹியூமன்னா மனுஷன் கிடையாதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு காப்சஸையும் அவங்க காமிச்சிட்டு டேர்ம் பண்ணது நான் ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை இன்னும் க்ளோஸ்அப்பில் பாருங்க, முகம் அப்படியே ஒரு மாதிரி உள்ள அமுங்கி போன மாதிரி இருக்கும் தோற்றம். இந்த கண்கள், நாசி, வாய் எல்லாமே மனுஷனுக்கு இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் கொஞ்சம் வேறுபடுது, கொஞ்சம் வேறுபடுது, ரொம்ப இல்லை. இந்த தலைப்பகுதி பார்த்தீங்களா, ஏதோ சுத்தியலோட இந்த ஹேமரோட தலைப்பகுதி இருக்குமே அந்த ஷேப்பில் இருக்குங்க. இதெல்லாமே ஒரிஜினல், ஓகேவா? ஒரிஜினல், இது கிரியேட் பண்ணப்பட்டது கிடையாது. இந்த தோற்றம் ஒரிஜினல், அதனால தான் இந்த கான்டென்ட்லேயே கை வச்சோம். பின்னாடி சுற்றி அடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த கழுத்து பகுதி ரொம்ப மெலிஞ்சி காணப்படுதுங்க. உடம்பும் கிட்டத்தட்ட அதே ஷேப்பில் தான் இருக்குது. நம்ம இடுப்பெலும்பு இருக்குல்ல, அதெல்லாம் கூட லிட்டரலாக இங்கே பார்க்க முடியுது. இந்த காப்சஸ் பேஸ் பண்ணி அந்த குழு சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், not part of our terrestrial evolution அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மனித பரிணாமம் இருக்குல்ல, இதுக்கும் இந்த ஒரு தோற்றத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய எலும்புக்கூடுகள் கிடச்சிருக்கு, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நிறைய மனுஷங்க எலும்புக்கூடுகள் கிடச்சிருக்கு. ஆனால் இது போல தோற்றத்தில் எதுவுமே இல்லை, இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு இந்த தலைப்பகுதி ஆகச்சிறந்த சான்றுன்னு அந்த குழுவினர் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்ட அந்த குழுவினர் இதை திரும்ப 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 காங்கிரஸில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை விடுங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருவோட கஸ்கோ பகுதி இருக்குல்ல, இங்கே தான் ஒரு ufo ரெக்கேஜ், அதாவது அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் ஒன்று சேதமான நிலையில் அங்கே இருந்ததாகவும் அதில் இருந்து தான் இந்த இரண்டு பிணங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கலாம்னு ஒரு தியரியை முன் வச்சாங்க. ஏப்பா காங்கிரஸில் வந்துட்டு தியரியெலாம் முன்வைக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற கொஸ்டின் கரெக்டு தாங்க. அவங்க அந்த குழு என்ன சொல்லியிருந்தாங்க, அதுக்கு அங்கே ufo கிராஷ்னு ஏதோ ஒன்று சம்திங் நடந்திருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கடலில் பயணித்த ஏதோ ஒரு உயிரினம், அப்படிதான் டேர்ம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு உயிரினம் உயிரிழந்திருக்கணும். அது மண்ணுக்கு கீழே ஒன்று தானாது ஃபாசிலாக மாறி இருக்கணும், அப்படி இல்லைனா யாராவது அதை மாற்றி இருக்கணும். ஸோ இதனால தான் மம்மிஸ் கிடைச்ச இடத்துல இதுங்களும் கிடைச்சிருக்கு. ஸோ அங்கே ஏதோ ஒரு ufo crash நடந்திருக்கலாம்னு அவங்க அழுத்தி சொல்கிறாங்க. இந்த ஆய்வு பண்ணாங்க ஆய்வு பண்ணாங்கன்னு சொல்கிறல, அதுக்கான கரெக்டான ஸ்பாட்டை பற்றியும் சொல்லலை, அதையும் சொல்கிறாங்க. National Autonomous University of Mexico, இந்த இடத்துல வச்சு தான் அந்த ரெண்டு வினோதமான தோற்றம் கொண்ட அந்த பிணங்கள் இருக்குல்ல, அதில் ஒன்றுத்த ஆய்வு பண்ணியிருக்காங்களாம். ஒன்று இங்கே, இன்னொன்று வேற இடத்துல. எப்படி அவங்க ஆய்வு இந்த இடத்துல பண்ணி தான் அந்த ரிசல்ட்டை தான் ஒன்று ஒன்றா சொல்கிறதா அவங்க அந்த சத்தியப்பிரமாணம் மேற்கொண்ட பிற்பாடு அந்த காங்கிரஸில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த டிஎன்ஏ எவிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ட்ரா பண்ணணுன்றதுக்காக ரேடியோ கார்பன் டேட்டிங் முறை இருக்குல்ல, அதை அவங்க கையாண்டாங்களாம். குழம்பிடாதீங்க, இப்போ நம்ம ஊர்லேயே இது போல தான் நடக்கும். அதாவது கீழடியில் இப்போ அகழ்வாராய்ச்சி நம்ம ஆள்கள் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஏதாவது பொருள் தென்படும், அது எவ்வளோ வருஷங்களுக்கு முந்தையது, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம இந்த கார்பன் டேட்டிங் அப்படின்ற முறையை நாம பயன்படுத்துவோம். அது ஒரு டெக்னாலஜிங்க. இதை பயன்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லா இடங்கள்லையும் ஃபெசிலிட்டி கிடையாது, சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் அதுக்கான ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ரேடியோ கார்பன் டேட்டிங் முறையை இந்த பிரேதங்கள் சார்ந்தவங்க பயன்படுத்தியிருக்காங்களா. It means எவ்வளோ ஆண்டுகளுக்கு முந்தைய பிரேதமாக இது இருக்கலாம்ன்றது தான் இந்த ஆய்வுக்கான நோக்கமே. அதில் என்ன ரிசல்ட் கிடைச்சுதான் 1000 வருஷங்கள் பழமையானது இந்த பிரேதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வெறும் வாய் வார்த்தையாக இருந்தால் வேறங்க, ஆனால் இதை ரிசர்ச் பண்ணி ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறாங்களே, இது பெரிய விஷயம். ஏன்னா இந்த பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்க இந்த ரிசல்ட்டை இன்னும் நிறைய ஆய்வாளர்கள் மீளாய்வுக்கு உட்படுத்துவாங்க. அதில் அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னா, என்னங்க இது இப்படி இருக்குது நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, அது போல் என்னன்னா இதுக்கப்புறம் அது நிறைய ரைஸ் ஆகும். ஸோ இப்போ தான் பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு, இது எங்கெங்கே போய் முடிய போகுதுன்னு பார்க்கலாம். இந்த DNA retrieved from the specimen, அதாவது இந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த ரெண்டு மம்மிஸ் இருக்குல்ல வினோதமாக இருக்கிறது, இதோட டிஎன்ஏ அவங்க ரெட்ரீவ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்களாம். அந்த ரெட்ரீவ் பண்ணப்பட்ட டிஎன்ஏ சாம்பிள்ஸை மனித டிஎன்ஏ இருக்குல்லங்க, இந்த சாம்பிள்ஸோட அவங்க ஒப்பிட்டு பார்த்துருக்காங்களாம். அப்படி பார்த்தப்ப தான் அவங்களுக்கு அடுத்த கட்ட அதிர்ச்சியாங்க. அதாவது 30% ஸ்பெசிமென்ஸோட டிஎன்ஏ அன்னோன்னு சொல்லியிருக்காங்க ரிசல்ட். இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டான், அவனை புதைச்சிட்டாங்களா, ஃபாசிலாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவரோட டிஎன்ஏ சாம்பிளை எடுத்து இப்போ இருக்கிற ஒரு குலம், மனித குலம்னு வச்சுக்கோங்களேன், அதோட டிஎன்ஏ சாம்பிளோட நம்ம ஒப்பிட்டு பார்க்குறப்ப லிட்டரலாக தெரிஞ்சிடும், ஆமாம் மனுஷன் மனுஷன் தான், இவன் பெரும்பான்மையாக ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 30% வரைக்கும் அந்த டிஎன்ஏ அன்னோன்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள்னா இது என்னன்னு சொல்கிறதுங்க? ஓகே, இந்த ரெண்டு பிரேதங்களை எக்ஸ்ரே ஆய்வுக்கு உட்படுத்திருக்காங்களாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ரிசல்ட்டு தான். எப்படி இருக்கு பாருங்க தோற்றம். அந்த முதல்ல சொன்ன கை விரல்கள், அந்த இடம், அப்புறம் அந்த இடுப்பெலும்பு, அதோட முகம் எல்லாமே உங்களுக்கு இப்போ கிளியராக தெரியும் நம்புறேன். இந்த எக்ஸ்ரே பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ரிவிலேஷனை முன்வைக்கிறாங்க. எக்ஸ் இருந்ததற்கான தடம் இருக்குன்றாங்க. மனுஷங்கனாலே பாலூட்டிகள் தான். நாமெல்லாம் இந்த குழந்தையா பிறக்கிறோம், அப்புறம் தாய்ப்பால் குடிச்சு வளர்றோம். நாம் முட்டையிலேருந்து யாருமே வரல. ஆனால் இந்த எக்ஸ்ரே மூலமாக அவங்க சொல்கிற மிகப்பெரிய கிளைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வினோத தோற்றத்துக்குள்ள எக்ஸ் இருக்குது அப்படின்னா முட்டைகளை வச்சு இனப்பெருக்கம் அந்த டைமில் நடந்திருக்கலாமோன்னு ஒரு பெரிய டாக் இப்போ வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் இதை சொல்லும் போது இதை கேட்குற உங்களுக்கே பகீர்னு இருக்கும் இப்போ. ஆனால் அந்த காங்கிரஸில் இவ்வளோ விஷயங்கள் ரிவியல் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ அங்கேருந்து உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் தொடர்ந்து மாசன் இருக்கார்ல, அவர் என்ன இப்போ சொல்கிறாருன்னா, இது எல்லாமே alien அப்படின்னு என்னால் சொல்ல முடியலங்க. அவரே சொல்கிறாரு, என்னால் சொல்ல முடியல, alien இல்லை அப்படின்னு யாருன்னா மறுக்கிறீங்கன்னா வேற என்ன இது அப்படின்னு கேட்குறாருங்க. ஓகே, மனித உருவம் இப்படி இருக்காது தானே, நம்ம விட அறிவார்ந்த உயிரினம் கண்டிப்பாக இந்த பூமியில் வாழ்ந்திருக்கலாம்னு சொல்கிறாரு. வரலாற்றை திருப்பி எழுதுகிற காலம் வந்துருச்சுன்றாருங்க. ஏன்னா ஒருவேளை அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் இது வரைக்கும் படிச்சிருப்போல பள்ளி பாட புத்தகங்களில் அதுவே மீளாய்வுக்கு உட்படுத்த வேண்டியதாக மாறிடும். மனிதனோட ஆரம்ப புள்ளி இருக்குல்ல, அதை தேடி போகிற நம்மளோட பயணத்தில் இது ஒரு மைல்கல்லாக கூட அமையலாம், யாருக்கு தெரியும். இது எல்லாமே மாசான் சொன்னது, நான் சொன்னதில்ல, தப்பாக நினச்சிக்காதீங்க. ரைட்டு. இந்த ரெண்டு வினோதமான பிணங்கள் சார்ந்து இன்னொரு ரிவிலேஷனையும் இந்த குழு முன் வச்சிருக்கு. அதை கேட்கும் போது இன்னும் ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது நம்ம பூமியில் ரேரஸ்ட் மெட்டீரியல்ஸ் சில இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியல்ஸ்லாம் அவ்வளோ விலை உயர்ந்ததாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதாவது ஒரு பொருளுக்கு எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பொருளோட மதிப்பும் உயர்ந்துக்கிட்டே இருக்கணுவாங்களே, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பிரேதங்களையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ரேர் மெட்டல்ஸ் இம்ப்ளான்ட்டாக பயன்படுத்தப்பட்டிருக்கான். ஒரு சிலராக சொல்லுவாங்க பாருங்க, இந்த வீர தழும்புகள் மாதிரி என் உடம்புகள் அவ்வளோ இம்ப்ளான்ட் பண்ணப்பட்டிருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது போல ப்ராசஸ்க்காக எக்ஸ்ட்ரீம்லி ரேர் மெட்டல்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா இந்த ஆய்வு முடிவில் தெரிவிக்கிறதா அந்த குழு சொல்லுதுங்க. பூமியில் ரொம்ப ரொம்ப அரிதான மெட்டல்ஸ் எப்படி இங்கே இம்ப்ளான்ட்ஸ்க்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்போனா அந்த டைமில் இப்போ ரேராக இருக்க மெட்டல்ஸ்லாம் அப்போ ரொம்ப அதிகமாக இருந்துச்சா என்ன அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இது கூடவே பூமியில் அல்லாமல் வெளியிலேருந்து அந்த மெட்டல் கொண்டு வரப்பட்டு அதை இம்ப்ளான்ட்ஸ்க்கு பயன்படுத்திருக்கலான்னு ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க.
அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரீம்லி ரேர் மெட்டல்ஸ்னு சொல்லிட்டு. இதில் ரொம்ப ரொம்ப பிரதானமாக அவங்க சொல்கிறது ஆஸ்மியம். இதை பற்றி சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நம்ம பூமியில் கிடைக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. But rarest precious elements in the earth's crust அப்படின்னு தான் இந்த ஆஸ்மியமை வகைப்படுத்துவாங்களே. இந்த ஆஸ்மியமோட நிறைய தகவல்கள் இருக்குங்க, அதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். டைம் இருக்கிறவங்க ரீசெக் பண்ணி பார்க்கலாம். Okay, chemical element with a symbol of OS அப்படின்றாங்க. அதாவது ஒரு ஒரு கெமிக்கல் எலிமெண்ட்டுக்கு நாம் ஒரு சிம்பிள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வகையில் இதுக்கு OS அப்படின்னு சொல்கிறாங்க ஆஸ்மியம்க்கு. இதோட அட்டாமிக் நம்பர் 76 ஆங்க. டென்சஸ்ட் நேச்சுரலி ஆக்கரிங் எலிமெண்ட்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே, ஓகேவா, இயற்கையாகவே இது ரொம்ப ரொம்ப டென்ஸான ஒரு எலிமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உருவாக்கமே இயற்கையானதான் சொல்கிறாங்க. Hard brittle blushing white transition மெட்டல்னும் platinum group இருக்குல்ல, அதை சேர்ந்த ஒரு மெட்டல் தான் அந்த ஆஸ்மியம்னு சொல்கிறாங்க. பிளாட்டினம் தாதுக்கள், இந்த ஆர்னு சொல்லுவாங்க, அந்த பிளாட்டினம் தாதுக்கள்ல இது அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஆஸ்மியமோட இன்னொரு புருவத்தை தூக்கி பார்க்குற மாதிரி ஒரு சில ஃபைண்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இதோட மெல்டிங் பாயிண்ட் எவ்வளோ தெரியுமாங்க? 3033 டிகிரி செல்சியஸ் தான். இந்த ஆஸ்மியத்தோட பாயிலிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 5012 டிகிரி செல்சியஸ் தான். இதோட டென்சிட்டி 22.59 ஜீனோ ஆய்வாளர்கள் வகைப்படுத்துகிறாங்க. இந்த ஆஸ்மியமோட பயன்கள்னு எடுத்துக்கிட்டா இப்போ உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஆக்சுவலாக இது ரொம்ப கடினமாக இருக்குமா, இன்னொரு பக்கம் நெகிழ்வு தன்மையை கொண்டதாங்க. ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல, அவ்வளோ கடினமான ஒன்று நெகிழ்வு தன்மையோடு. இந்த ஃபவுண்டைன் பெண்ணோட நிப்பு டிப்பிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் கான்டாக்ட்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி சில அதர் அப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே இந்த ஆஸ்மியம் பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. அதாவது இது போல ப்ராடக்ட்ஸோட ஃபங்க்ஷன்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கணும்னா அதுக்கு ஆஸ்மியம் இன்றியமையாத ஒன்றுன்னு அவங்க அடித்து சொல்கிறாங்க. ஆனால் ரேரஸ்ட். இதில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். பிளாட்டினம் அண்ட் இரிடியம் இருக்குல்ல, இதோட அலாய்ஸில் கூட இந்த ஆஸ்மியம் பயன்படுத்தப்படுதான். அந்த Mexico காங்கிரஸில் சொல்லியிருக்க விஷயங்கள் இவ்வளோ, அதில் ஆஸ்மியம் வேற கூடுதல் தகவலாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் ரஷ்ய விஞ்ஞானிகள் ஒரு பகீரான தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ரெண்டு பிணங்கள் இருக்குல்ல, இதற்கு நம்ம பேசிட்டு இருக்கோமே, அந்த ரெண்டு பிணங்கள் இதுங்களோட டிஎன்ஏ சாம்பிள்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. 5ஆம் நூற்றாண்டில் இவங்க உயிரோடு வாழ்ந்திருக்கலாம்னு அவங்க நம்புகிறாங்க. இந்த ரெண்டுமே மனுஷங்க இல்லைன்றதுல நாங்கள் திட்டவட்டமாக இருக்கோம்னு ரஷ்ய விஞ்ஞானிகளே இதில் அடித்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும் நம்புகிறேன், ஆகச்சிறந்த விஞ்ஞானிகள் கூட இந்த aliens, UAP, UFO இது மேலே அபிமானம் கொண்டவங்களா தான் இருக்காங்க. நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகளும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இந்த Mexico காங்கிரஸில் இன்னொரு விஷயமும் காட்சியாக வெளியே வந்துச்சு. அதாவது இந்த அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் ஒன்று வழக்கமான சர்வீஸில் ஈடுபட்டு இருந்துச்சு. It means வானத்தில் பறந்து வட்டமிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாதுகாப்பு பணி சார்ந்த கண்காணிப்புலாம், இதுக்காக ஃபுல்லாக அந்த ஏர்கிராஃப்ட் போயிட்டு இருந்துச்சாங்க. அப்போது ஒரு UAP நிகழ்வு அதே வானில் தென்பட்டதாகவும் அந்த யூஎஸ் ஏர்கிராஃப்டோட அந்த மூவ்மெண்ட் இருக்குல்ல, இதை அப்சர்வ் பண்ண அந்த UAP ஒரு கட்டத்தில் தன்னோட இயக்கத்தையே ஸ்டாப் பண்ணிட்டதாகவும் இதை நிரூபிக்க வல்ல காட்சிகள்னு சொல்லிட்ட சில காட்சிகள் அந்த காங்கிரஸில் வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சு.
இது ஆக்சுவலாக உங்களுக்கு புதுசாக தெரியாது. ஏன்னா அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகனே இந்த UAP நிகழ்வு சார்ந்த சில வீடியோஸை வெளியிட்டிருக்கு. அந்த காப்ஸை இன்னும் கொஞ்சம் டீப்பாக பாருங்க. நான் கான்டென்ட் முடிவு போதில் கொஞ்சம் டீப்பாக பார்த்துக்குங்க. அதோட முக அமைப்பு, உடல் பகுதி, முதல்ல சொன்ன பாருங்க 3 விரல்கள், அதான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்குல்ல, அதாவது திரிசூலம் இருக்குல்லங்க, இது ரெண்டு பக்கமும் அகண்டு போகாமல் இப்படி நேராக இருந்தால் எப்படி இருக்கும், லிட்டரலாக அந்த ஷேப்பில் தான் இந்த 3 விரல்களும் இருக்குது. இவ்வளோ வித்தியாசமான ஸ்ட்ரக்சரில் இது இருக்கிறதுனால தான் உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்குங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. இந்த ஜேமி மாசன் சொன்ன பார்த்தீங்களா, இவர்லங்க அந்த பத்திரிகையாளர் சொன்ன பாருங்க, ஆரம்பத்தில் பார்த்துட்டு வந்தோமே, இவர் சொல்கிறது எல்லாத்தையும் அப்படியே உண்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதில் சில கலப்புகளும் மேபி இருக்கலாம். இதுக்காக ufo சம்மந்தமாக ஆய்வு பண்ணுற எல்லாருமே முட்டாளுங்க, அவங்க கண்டுபிடிக்கிற அந்த ஃபைண்டிங்ஸ் எல்லாமே தப்புன்னு சொல்லிட முடியாது. இது ஒரு மெலிசான கோடு தான் மக்களே, நம்ம நடுவில் தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் எங்கேயோ ஒரு மூலையில் உலகத்தில் நடந்துட்டு இருக்கு, அதை உங்கள் காதுகளுக்கு கொண்டு வராமல் இருந்தால் சரியாக இருக்காதா? அதனால தான் நான் கொண்டு வந்துட்டேன் மக்களே. இதுக்கப்புறம் இது சார்ந்த விவாதம் கண்டிப்பாக பெருசாக நடக்கும். அது சம்மந்தமான அப்டேட்ஸும் தொடர்ந்து ஒவ்வொரு கான்டென்ட்லையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஜேமி மாசனை பற்றி சொல்கிறதா இருந்தால் ஏற்கனவே அவர் ஃபேக் கிளைமு இதுக்கு பேர் போனவர்னு கருதப்பட்டவர். ஓகேவா? அதாவது ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுவார், aliens இருக்குன்னு, ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கவங்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அடித்து சொல்லிடுவாங்க. அதை அறிவியல் பூர்வமாக அவங்க நிரூபிக்கவும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதனால தான் மாசன் அவர்கள் மேலே ஃபேக் கிளைம் முத்திரை விழுந்துச்சு. ஏற்கனவே இது போல் ஏலியன்ஸ்லாம் சொல்லி அதை டீபங்க் பண்ணுறதா பல பேருமே கிளம்பி வந்து அது ஒரு வழியாக பஞ்சாயத்துலாம் முடிஞ்சு, ஸோ இதனால தான் இந்த மனுஷன் மேலே அந்த ஃபேக் கிளைம்ன்ற முத்திரை இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் அவர் அதெல்லாம் தாண்டி தான் Mexico காங்கிரஸ்லாம் இந்த விஷயங்களை ஓப்பனே பண்ணியிருக்காரு. ஸோ இதில் என்ன நிலைப்பாடு எடுக்கிறதுன்னு வழக்கம் போல் மக்கள் நீங்களே முடிவு பண்ணுங்கள். இதில் என்னோட கன்க்ளூஷன் எதுவுமே இல்லை மக்களே, சிந்திச்சு பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.